Way for education மூலம் சமூக தொண்டு நிறுவன அமைப்பினர் சார்பில் சாலை விழிப்புணர்வை ஏற்படுத்த சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை பகுதியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வை ஏற்படுத்த சாலை பாதுகாப்பு மற்றும் விதிகள் தொடர்பாக கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியில் பங்கேற்றனர். நடிகை நயன்தாரா மற்றும் இயக்குனர் விக்னேஷ் சிவன் மற்றும் டாக்டர் கோமதி ஆகியோர் சமீபத்தில் பெண்களுக்கான சுகாதாரம் மற்றும் மாதவிடாய் பாதுகாப்பை குறிக்கும் ஒரு முயற்சியான Femi nine ஐ தொடங்கியிருந்தனர். அந்த Femi nine நிறுவனர் மற்றும் இயக்குனர் கோமதி இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசும்போது, அவசர உலகில் நாம் உள்ளோம். சாலைகளில் நிதானம் தேவை. குடிபோதையில் வாகனம் ஓட்டக்கூடாது. ஒருவர் விபத்தில் உயிரிழந்து விட்டால் அதனால் அவரின் குடும்பத்தினர் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். லைசென்ஸ் இல்லாமல் வயது குறைவானவர்கள் வாகனங்கள் ஓட்டக்கூடாது. பொறுமையாக சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும்.
தேவை தேவை சுய அக்கறை தேவை.
விபத்தில்லாமல் இருக்க வேண்டும் என்று அனைத்து இடங்களில் வைக்கப்பட்டுள்ள ஜீரோ is good வாசகங்களை பார்க்கும் போது நான் பொறுப்பு என்று அனைவருக்கும் தோன்றும் வகையில் உள்ளது.
சாலை விதிகளை மீறாதே.
மகிழ்ச்சி. மற்றவரை தொந்தரவு செய்வது மட்டும் வன்முறை அல்ல.
மறக்காதே, மறக்காதே.
நமக்கு நாமே தொந்தரவு செய்வதும் வன்முறைதான். நம்மை நாம் நேசிக்க தொடங்கிவிட்டாலே மற்றவரையும் நேசிக்க தொடங்கிவிடுவோம்.
காட்டாக இரு.
காவல்துறை சார்பில் வெளியிட்ட குறும்படத்தில் வன்முறை இருப்பது குறும்படம் எடுத்தவரின் மனநிலையை பொறுத்தது.
தவிர்த்து விடு, தவிர்த்து விடு. உன் கைபேசியை தவிர்த்து விடு.
மக்கள் மனநிலைக்கு தகுந்தவாறு தான் காட்சிகளை அமைக்கிறார்கள் என்றார்.
தேவை தேவை. சுய அக்கறை தேவை. மீறாதே, மீறாதே. சாலை விதிகளை மீறாதே. மாட்டாதே. இரு, இரு. அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக இரு. அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக இரு. தவிர்த்து விடு, தவிர்த்து விடு. தவிர்த்து விடு, தவிர்த்து விடு. கைபேசியை தவிர்த்து விடு. கைபேசியை தவிர்த்து விடு. தேவை, தேவை. தேவை, தேவை. சுய அக்கறை தேவை. சுய அக்கறை தேவை.
நீங்கள் வந்து நீங்கள் முன்னாடி வாங்க. இந்த பக்கம் வந்து
என்ன சார், எது கேள்வி கேட்குறீங்களா?
Way for education trust சார்பாக.
Okay okay Way for education அவங்க வந்து ரொம்ப அழகாக இந்த விழிப்புணர்வை எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சு நடத்துறது அப்படிங்கிறது எதிர்காலம் இவங்க கையில் தான் இருக்குது, இளைஞர்கள் கையில். சாலை விதிகளை பற்றின விழிப்புணர்வை நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் சொல்லிக் கொடுக்கணும். இப்படி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விபத்துக்களை தவிர்த்து ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜில் ஒரு தமிழ்நாடு விளங்கணும் அப்படின்னு போக்குவரத்து துறை, காவல்துறை சார்ந்தவர்கள் இதை எடுத்திருக்காங்க. அதற்கு வந்து இவங்களுடைய இந்த தனியார்கள் தனியார் அமைப்பு வந்து இதற்கு உறுதுணையாக இருக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனும் விழிப்பு நிலையோடு இருக்கணுங்க. அது வந்து உயிர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. குடிபோதையில் ஓட்டுறது, கவனக்குறைவாக ஓட்டுறது, தலைக்கவசம் அணியாமல் வாகனத்தில் ஓட்டுறது, தொலைபேசி பேசிக்கிட்டு ஓட்டுறது, இது எல்லாமே வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். அதனால் விழிப்புணர்வுங்கிறது எல்லா மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்கும் இருக்கணும். அது பொறுப்பு, அது சமுதாய பொறுப்பு, தலையாய கடமைங்க.
என்னோட பேர் கோமதி, ஃபெமினயன் நிறுவனத்தோட ஒரு ஃபவுண்டராக இருக்கிறேன்.
சார் ஒரு நிமிஷம் நான் பேசுவேன். ட்ரஸ்ட்டு வணக்கங்க. நான் Way for Education Trust last ten இயர்ஸாக நடத்திட்டு இருக்கோம். இது பத்தாவது வருஷம் ஆண்டு விழாக்காக நாங்கள் ஒரு ஆக்சிடென்ட் அவேர்னஸ் ரேலி பண்ணுறோம். ஸோ இதில் மேடம் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கு ஆக்சுவலாக இந்த பசங்க எல்லாருமே வந்து அவங்க மார்னிங் ஏர்லி மார்னிங் இவ்வளோ டைமில் வந்து வந்திருக்கிறதுக்கு எல்லா பசங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வே இந்த ஆக்சிடென்ட் அவேர்னஸ் பற்றி சொல்லணுன்னா எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான். எதுக்கு பசங்களை கூப்பிட்டேன்னா, நம்ம எல்லாருமே பசங்களுக்காக தான் வாழ்கிறோம். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, டூ வீலரை வந்து ஃப பசங்களை வந்து ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் முன்னாடி பின்னாடி ரெண்டு பேர் போகிறதுனால ஒரு சின்னதாக தடுக்கி விழுந்தால் கூட அவங்களுக்கு வந்து the head injury ஆகுது. ஸோ தயவு செய்து எல்லாரும் பசங்களுக்காக அந்த அந்த வேலையை பண்ணாதீங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஸ்கூல் ஆட்டோவில் அனுப்பி விடுங்க. பசங்களை பார்த்துக்குங்க. Thank you. மற்றபடி மேடம் சொல்லிட்டாங்க. ரொம்ப thank you. என்னோடய பேர் அருண், Way for education ட்ரஸ்ட்டோட பிரசிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ மற்ற என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ இயர்லி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you. இல்லை இல்லை நான் சொல்லுவேன். இல்லை இல்லை இது இவங்க வந்து ஆரியமாலா டீம்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க ரோட் சேஃப்டியை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிடுவாங்க.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் கார்த்திக். ஆக்சுவலாக ரோட் சேஃப்டிக்காக ஒரு ரேலி நடக்கிறதுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே நிறைய பேர் என்னென்னா ரூல்ஸ் வந்து அரசாங்கம் அரசாங்கத்துக்காக போட்டிருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
வீடியோ தானே எடுக்கிறேன், வீடியோ.
அது கிடையாது. அரசாங்கம் நமக்காக போட்டிருக்க ரூல்ஸை நாமளே ஃபாலோ பண்ணலன்னா இதை வேறு யார் ஃபாலோ பண்ணுவா? இந்த விஷயத்த நான் சொல்லலை. நான் சிங்கப்பூர் ஒரு வாட்டி போயிருந்தப்போ நைட்டு ஒரு ரெண்டரை மூணு மணி இருக்கும். நான் ஹோட்டலுக்கு போகும்போது அங்கே ஷட்டில் டிரைவர் வந்து ரெட்டு சிக்னல் போட்டுருந்துச்சி. நான் அப்படியே எட்டி எட்டி பார்த்தேன், எந்த பக்கமும் வண்டி இல்லை. கேட்டேன், போக வேண்டியது தானே அப்படின்னா, இந்த நாட்டில் ரூல்ஸ் எங்களுக்காக போட்டிருக்காங்க, இந்த ரூல்ஸை நாங்களே ஃபாலோ பண்ணலன்னா வேறு யார் ஃபாலோ பண்ணுவா அப்படின்ற அந்த வார்த்தையை அந்த ஷட்டில் டிரைவர் தான் எனக்கு சொன்னது. நான் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ரூல்ஸை மீறினதே கிடையாது. ஸோ நீங்கள் ரூல்ஸை மீறுறதுனால உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அடுத்தவங்களுக்கும் பாதிப்புன்றதுனால தான் ரூல்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தை நினச்சி, உங்களை உங்கள் குடும்பம் மாதிரி எல்லார் குடும்பமும் இருக்குன்றதையும் நினச்சி சேஃப்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அண்டு ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசும்போது உலகத்துலேயே தமிழ்நாட்டில் தான் ஆக்சிடென்ட் அதிகமாக நடந்தால் தப்பு, யூஎஸில், இந்தியாவில் வந்து நடக்கிறது வந்து டெல்லியில். ஸோ தமிழ்நாட்டில் நம்ம ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், இன்னும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்குன்றது தான் என்னுடைய தாட். நன்றி.